அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் அக்டோபர் 25ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, சதுர்த்தி திதி, வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். இதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் அமோகமாக இருக்க போகுதுன்னா, முதல் ராசி லக்னம் ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குது. விருச்சிகத்துக்கு புது விஷயங்கள் நடக்கும். கடகத்துக்கு, மீனத்துக்கு, மகரத்துக்கு அமேசிங்காக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் தடைப்பட்டு கொடுக்கும். எல்லாமே தப்பு தப்பாக கொஷனை பார்த்து ஆன்சர் எழுதணுங்கிற மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் பேப்பரில் நிறைய தப்பு இருக்கிற மாதிரி நிறைய பிழைகள் உங்களால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அட் the same time கோவப்படக்கூடாது. ஏன்னா சந்திரன் போய் அஷ்டமத்தில் உட்காரும்போது மனசு சமநிலையாக இருக்காது. நம்ம ஒன்று சொன்னால் அது ஒன்று நடக்குங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுவது ஏற்றத்தை கொடுக்கும். அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குது. அமோகமான விஷயங்கள் நடக்கும். நடத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். மனோதிடம் அபாரமாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே பயம் இல்லாமல் தடை இல்லாமல் ஈஸியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். அதில் இன்றைய நாள் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக இருக்கிறது. எதுலேயுமே டென்ஷன் கிடையாது, கவலை கிடையாது. ஈஸியாக கடனை முடிக்கக்கூடிய பிராப்தம். எந்த விஷயத்தையுமே நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம், இதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த விஷயத்துலையுமே வந்து தலைவலி கிடையாது. ரெண்டாவது, மெடிசன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈஸியாக நமக்கு ஒத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் அகலக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். படிப்பு, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். குழந்தைகளுக்கு நற்செய்தி, வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் நடக்கும். உங்களை பயங்கரமாக போற்றுவார்கள். மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை முடிப்பது, யதார்த்தமாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ட்ரை பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இன்றைய நாள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இந்த நாள் பணமும் சரி சந்தோஷமும் சரி அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். மெயினாக உங்கள் நண்பர் மூலியமாக ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை எடுத்து கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். கோபத்தை கண்டு கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களால் ஈஸியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. பொறுமையாக பல விஷயங்களை ஜெயிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலா ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், திடீர் பண வரவுகள், தாராளமான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. பேச்சில் வந்து ஒரு சுவாரஸ்யம் தெரிகிறது. இந்த நாள் வந்து உங்களுக்கு பயங்கர காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வியாபார யுக்திகளை ரொம்ப அருமையாக கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் வெற்றிகரை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மனோதிடம் அதிகமாக இருக்கும். அதுக்கும் மேலே புத்திசாலித்தனம் சூப்பராக இருக்கும். யாரும் எந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட மறைக்க முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அந்த அளவுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். திடீர் பிரயாணங்கள். அதே மாதிரி ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஹெல்ப்னு இன்றைய நாள் கேட்பாங்க, அது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற மாதிரி வரும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. சாயந்தரத்துக்கு அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகிறது. That's positive to you. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி மகர ராசி அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய வரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், பெரிய லாபங்கள், எடுத்த காரியங்களில் வெற்றிங்கிற மாதிரி சும்மா பட்டை கலப்புது. மகரத்துக்கு நல்ல டைம் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது இந்த நாள் நல்லா இருக்கப்படுது. நிறைய பேருக்கு யாரெல்லாம் யூனிவர்சிட்டிஸில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் ப்ரொஃபஸர் உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, அருமையான விஷயங்கள். வியாபாரங்களில் 10 மடங்கு உயர்வையும் லாபத்தையும் ஆர்டர்ஸும் காணக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாகவே பெண்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் இருக்கக்கூடிய தயக்கங்கள் நிவர்த்தியாகும். தொழிலில் எல்லாருமே நம்ம கூட நண்பர்களாக மாறுவார்கள். எதிர்ப்பே கிடையாது. அறிவு கூர்மையினால், உங்களுடைய பேச்சு திறமையினால், உங்களுடைய ஆர்குமெண்டேட்டிவ் மோட்லான நிறையா பேர் வந்து உங்ககிட்ட பேச்சு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் மாறுவீங்க. அதுதான் பெரிய ஒரு ஏற்றம். எல்லாத்துலேயுமே நல்லது நடக்கும். தைரியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய தெய்வ காரியங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வருவீங்க. எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முடிப்பீங்க. ஒரு கடன் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. எல்லா விஷயமுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய அருமையான நாள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, த்ரோணகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.